இல்லை, நான் சும்மா ரொட்டீனாக ரெகுலராக சந்திப்பு தான். வந்து ஒரு கோயில் விசேஷத்துக்காக கூப்பிட்றதுக்கு வந்தாங்க கோட்டூர்புரத்தில். அவங்க கூட வந்தேன். அவர் கந்தன் கவுன்சிலரு. அவர் அவர் இந்த கோட்டூர்புரம் பிள்ளையார் கோயில் ஃபங்க்ஷனுக்காக டேட் கேட்க வந்தாங்க. இல்லை, அதான்
சார் தொடர்ச்சியாக சார் தொடர்ச்சியாக இணைவது சம்பந்தமான ஒரு தாமதம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. தினகரனுடைய அரசியல் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து என்ன மாதிரி இருக்கும்? இன்னும் வந்து ஒரு ஒரு தெளிவான ஒரு நிலைப்பாடோ ஏதோ அதிமுக இயக்கத்திலிருந்து ஒரு உறுதியான முடிவு எடுக்கப்பட்டதாக தெரியல.
நாங்கள்லாம் தெளிவாக தான் இருக்கோம். நீங்கள் தான் அதை மாற்றி மாற்றி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. கட்சிக்காரவங்க எல்லோரும் இன்றைக்கி அண்ணன் இப்போ அம்மா சின்னம்மா பின்னாடி தான் இருக்காங்க. ஏன்னா நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, நாங்களாவது அப்பப்போ வர்றோம், நீங்கள் இங்கேயே இருக்கீங்க, பார்க்குறீங்க. எல்லா மாவட்டமும் தொடர்ச்சி அப்பாயின்மெண்ட் வாங்கி எல்லா நிர்வாகிகளும் வந்துட்டாங்க. வராத ஆள் இப்போ மாவட்டத்திலே எல்லா நிர்வாகிகளும் ஒவ்வொரு மாவட்டமும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. வரவங்க யாருமே ஃபுல்லாக நிர்வாகிகள் தான் ஃபஸ்ட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க.
சார், அறுபது நாட்கள் கழித்து அரசியல் முடிவுகளை தீவிர அரசியலை இறங்குவதற்கு தினகரன் அவர்கள் வந்து ஏற்படுவதாக சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில அதிமுக அலுவலகம் சென்று அதுக்கான பணிகளை தொடங்குவதற்கான தேதிகள் ஏதோ குறிப்பிடப்பட்டிருக்கா?
இல்லை, அது இப்போ எல்லா மாவட்டமும் வந்து பார்க்குற பார்த்துக்கிட்டு இருக்காங்க நிர்வாகிகள்லாம். அவங்களாம் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டேட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் டூர் ப்ரோக்ராமை பற்றி.
சார், இன்னொரு பக்கம் வந்து இந்த ஆட்சிகளுக்கு வந்து ஒரு ஆபத்து இருப்பதாகவும் தினகரன் ஆதரவு எம்எல்ஏக்கள் எல்லாம் விலக இருப்பதாகவும் சொல்லப்படுது ஒரு செய்தி.
அதெல்லாம் தவறான செய்தி. இருக்கிற சிஎம் எங்கள் சிஎம் தான், அமைச்சர்கள் எல்லோரும் எங்கள் அமைச்சர் தான். எந்த சூழ்நிலையிலும் ஆட்சிக்கு பங்கம் வரவே வராது. நாலு வருஷம் நாங்கள் தான் ஆள போகிறோம், அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
திமுக எதிர்கட்சி தலைவர் வந்து என்ஆர்ஜிஎஸ் குளத்தை வந்து போட்டோ எடுக்கிறாரு, நூறு நாள் வேலை செஞ்ச இது போட்டோ எடுக்கிறாரு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அவர் செஞ்ச பாவங்களுக்கு குளத்தை தூர்வாரிக்கிட்டு இருக்காரு.